Hey guys, last ஒரு 2 வீக்ஸா வந்து பாத்தீங்கன்னா பப்ளிக் எக்ஸாம்க்கு ப்ரிப்பேர் பண்றதுக்கோசரம் நம்ம வந்து வீக்லி ஸ்டடி பிளான்ஸ் வந்து அப்லோட் பண்ணிட்டு இருந்தோம். அந்த வீக்லி ஸ்டடி பிளான்ஸ்ல ஆல்ரெடி நம்ம 2 வீக் முடிச்சிட்டோம், கரெக்டா? ஸோ இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னா தேர்ட் வீக்கான ஸ்டடி பிளான். அந்த ஸ்டடி பிளான் நமக்கு எப்படி இருக்கு அப்படின்னா ஆஃப் இயர்லி எக்ஸாம்க்கு படிக்கிறதுக்கான ஸ்டடி பிளானா தான் இருக்கு. நம்ம ஆஃப் இயர்லி எக்ஸாம்க்கு படிச்சோம்னாலும் பப்ளிக் எக்ஸாம்க்கு நம்ம ஈஸியா ப்ரிப்பேர் பண்ணலாம். அதுக்காக தான். ஏன்னா ஆஃப் இயர்லி எக்ஸாம்ங்கிறது நமக்கு ஒரு ப்ரீ பப்ளிக் எக்ஸாம் மாதிரி தான். மோஸ்டா எல்லா யூனிட்டுமே இதில் வந்துடும், ஓகேங்களா? இதில் பாருங்க, ஆல்ரெடி நம்ம 2 வீக்ஸோட சேலஞ்ச் போட்டிருந்தோம் இல்லையா, அதெல்லாமே கம்ப்ளீட் பண்ணி ஃபர்ஸ்ட் வீக்கான சேலஞ்ச், செகண்ட் வீக்கான சேலஞ்ச். இதை பார்க்காதவங்க நான் அதுல என்னென்ன சொல்லியிருப்பேன் அப்படிங்கறத நம்மளோட ப்ரீவியஸ் வீடியோஸ் எடுத்து பாருங்க. வீக்லி ஸ்டடி பிளான் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து 10th and 12th weekly study plan for public exam 2026 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணியிருப்பேன். அதுல எல்லா வீடியோஸுமே இருக்கும், நீங்க அதுல பார்க்கலாம், ஓகேங்களா? சரி, இந்த ஆஃப் இயர்லி எக்ஸாம்க்கு வந்து நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்றது, இதுதான் நம்மளோட வீக்லி ஸ்டடி பிளான். அதாவது அந்த 8 வீக் சேலஞ்சில் தேர்ட் வீக் சேலஞ்சா நமக்கு இருக்க போகுது, ஓகேங்களா? ஓகே, இதுல ஃபர்ஸ்ட் தமிழ்ல இருந்து நம்ம பார்ப்போம். தமிழ் அண்ட் இங்கிலீஷ்ல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு 6 6 யூனிட்ஸ் தான் இருக்கும், கரெக்டா? தமிழ்லயும் 6 யூனிட் தான், இங்கிலீஷ்லயும் 6 யூனிட் தான் இருக்குது நமக்கு. இதுல ஃபர்ஸ்ட் தமிழ்ல 6 யூனிட் இருக்கு இல்லையா, இதுல ஒண்ணு 4 யூனிட் வந்து நீங்க 4 இல்லைன்னா 5 யூனிட் படிச்சாவே போதும், நம்ம எல்லாமே எழுதிடலாம். அதுல ஃபர்ஸ்ட் 3 யூனிட் வந்து நீங்க தரவா இருக்கும். போத் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுத்துக்குமே அப்படிதான். 4 யூனிட் இல்லைன்னா 5 யூனிட் வந்து நீங்க படிச்சுக்கோங்க. இதுல ஃபர்ஸ்ட் 3 யூனிட்டும் கம்ப்ளீட்டா இருக்கணும், எல்லா கொஸ்டின்ஸுமே நமக்கு அதுல தெரிஞ்சிருக்கும், ஓகேங்களா? அடுத்து மேக்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சில சாப்டர்ஸ் நான் இங்க போட்டிருக்கேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் சாப்டர்ல இருந்து 8th chapter வரைக்கும் இந்த 5 சாப்டர், அதாவது 1 2 3 4 8, இந்த 5 சாப்டர் நீங்க தரவா பார்த்தாகணும். ஏன் அப்படின்னா நமக்கு இம்பார்ட்டன்ட் 5 மார்க் கொஸ்டின்ஸ்லாம் இந்த சாப்டர்ஸ் எல்லாம் இருக்கு. இப்போ எந்த சாப்டர்ல இருந்து எத்தனை 5 மார்க் கொஸ்டின்ஸ் கேட்பாங்கன்னு நான் சொல்லிடுறேன். 5 மார்க்ஸ் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சாப்டர் 1ல இருந்து நமக்கு ஒரு 5 மார்க் வரும், இல்லைன்னா சம்டைம்ஸ் 2 5 மார்க் கேட்பாங்க. சாப்டர் 2ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5 மார்க் தான், சாப்டர் 3லயும் ஒரு 5 மார்க், சாப்டர் 4லயும் ஒரு 5 மார்க், அதுக்கப்புறம் சாப்டர் 8 போட்டிருக்கீங்க இல்லையா, இந்த 8ல இருந்து நமக்கு 1 சம்டைம்ஸ் 2 5 மார்க் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது தவிர இப்ப 6 சாப்டர் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுல நான் என்ன சொல்லியிருக்கேன், 6.2, 6.3, 6.5, 6.7, 6.8, 6.9 தானே பார்க்க சொல்லியிருக்கேன். ஏன் அப்படின்னா இந்த எக்ஸசைஸை மட்டும் பார்த்தோம்னா நமக்கு 6 சாப்டர்ல 2 5 மார்க் கன்ஃபார்ம் வந்துடும். அதே மாதிரி சாப்டர் 7 எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இதுல ஒரு 5 மார்க் தான் மோஸ்டா கேட்கறாங்க, எப்பயாவது ஒரு டைம் தான் 2 5 மார்க் கேட்பாங்க. இதுல 7.1, 7.2 கொடுத்துருக்கேன், 7.4, 7.4ல இருந்து ஃபுல்லா பார்க்க சொல்லியிருப்பேன். இதுல இந்த 7.4 7.4 இருக்கு இல்லைங்களா, இதுல வந்து நீங்க இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் மட்டும் பாத்துக்கிட்டாவே போதும். ஆனா 7.5ல இருந்து நீங்க முடிஞ்ச அளவுக்கு இந்த 4 எக்ஸசைஸை கம்ப்ளீட்டா பாத்துருங்க. அப்படி பாத்துட்டீங்கன்னா ஒரு 5 மார்க் வந்துடும். நான் இதுலேயே எப்படியும் உங்களுக்கு 2 மார்க் 3 மார்க்ஸ் ஆட் பண்ணிடுறேன். ஃபர்ஸ்ட்ல இருக்கக்கூடியது வந்து 5 மார்க்ஸ், அடுத்து 2 மார்க் வந்து பார்த்தீங்கன்னா 1, 3 மார்க் 1. அதே மாதிரி இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா 2 மார்க் 1, 3 மார்க் 1. தேர்ட் சாப்டர்லையும் சம்டைம்ஸ் 2 மார்க் 1 கேட்கலாம், கேட்காமலும் போகலாம். 3 மார்க் 1. ஃபோர்த் சாப்டர்ல மேபி தான். சரி ஓகே, நம்ம ஒன்று பண்ணலாம். இதில் ஒரு 2 மார்க் கம்மி பண்ணிட்டு இதில் ஒரு 2 மார்க் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா தேர்ட் அண்ட் ஃபோர்த் சாப்டர்ல 2 மார்க் கேட்டால் 3 மார்க் கேட்க மாட்டாங்க, 3 மார்க் கேட்டால் 2 மார்க் கேட்க மாட்டாங்க, அப்படிதான் இருக்கும். எயித் சாப்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா 2 மார்க்கும் 1 வந்துடும், 3 மார்க் 1 வந்துடும். சிக்ஸ்த் சாப்டர்ல சம்டைம்ஸ் 2 2 மார்க் கேட்கறான், 3 மார்க் 1 கேட்கறான். செவன்த் சாப்டர்ல ஒரு 2 மார்க், ஒரு 3 மார்க். அடுத்து நைன்த் சாப்டர். நைன்த் சாப்டர் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இதுல வந்து நமக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 மார்க் கம்பல்சரி ஒன்று வந்துடும். அதை நம்ம ஒரி பண்ணிக்க வேண்டிய அவசியமே இல்லை. நான் சொல்லியிருக்கூடிய எக்ஸசைஸ் மட்டும் பார்த்தா, அதுவும் ஸ்பெசிஃபிக்கா 9.8 9.9 பார்த்தா மட்டுமே போதும், ஒரு 5 மார்க் கண்டிப்பா வந்துடும். இது இல்லாம 2 மார்க் 1 3 மார்க் 1 சம்டைம்ஸ் கேட்கறாங்க. அடுத்து சாப்டர் 10 எடுத்துக்கிட்டோம்னா நான் இங்க மென்ஷன் பண்ணிருக்கிறத மட்டும் நீங்க பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சாப்டர் ஒரு 5 மார்க் வந்துடும், 2 மார்க் 1 வந்துடும், 3 மார்க் 1 வந்துடும். இது இல்லாம ஒரு முக்கியமான சாப்டர், சாப்டர் 5. இதுல 5 மார்க் சம்டைம்ஸ் 2 கேட்கறாங்க. ஓகேங்களா? 2 மார்க் 3 மார்க் எப்பயுமே 1 வந்துடும். இதுதான் இந்த சாப்டர்ஸ் மட்டும் பார்த்தா நமக்கு இது வரையும். ஏன்னா ஆஃப் எக்ஸாம்க்கு 10 லெசன் தான் சொல்லியிருக்காங்க. ஆனாலும் 11 12 இருந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி 11 12 இருந்துச்சுன்னா உங்க டிஸ்ட்ரிக்ட் வைஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னு தெரியல. 11 12 இருந்துச்சுன்னா கம்பல்சரி 11 12 ஃபுல்லா பாத்துக்கோங்க. 12thலாம் ரொம்ப ஈஸியான சாப்டர். இப்போ நான் சொன்ன லெசன்ஸ் மட்டும் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால எத்தனை 5 மார்க்ஸ் எழுத முடியும் பாருங்க. இதுல ஒரு 5 மார்க் மினிமமா கேட்கறாங்கன்னு வச்சுக்கோங்க. 1 2 3 4 5 7 8 9 10 11 12 5 மார்க் வந்துடும். நமக்கு 5 மார்க் டோட்டலா 14 கொஸ்டின் தான் கொடுப்பாங்க. இந்த 14ல நம்ம ஏதாவது ஒரு 7 எழுதணும், அதாவது ஆர் சாய்ஸ்ல இருக்கும் இல்லைங்களா. இப்போ நான் உங்களுக்கு இந்த லெசன்ஸ்ல இந்த எக்ஸசைஸ் மட்டும் செலக்ட் பண்ணி சொல்லிக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, ஆர் சாய்ஸ்ல கரெக்டா நமக்கு 7 5 மார்க் மாட்டிக்கும், அதுக்காக தான். அதே மாதிரி 3 மார்க் 2 மார்க் எடுத்துக்கிட்டீங்கன்னா 2 4 6 7 8 9, ஆக்சுவலா 10 2 மார்க்ஸ் கொடுப்பாங்க. அதுல நான் சொன்ன எக்ஸசைஸ் மட்டும் பார்த்தாவே 9 2 மார்க்ஸ் வந்துடும். அதே மாதிரி 3 மார்க்ஸ் வந்து பாத்தீங்கன்னா 8 3 மார்க்ஸ் இருக்கு. இதுல எனி 7 வந்து நம்ம எழுத போறோம். கம்பல்சரியும் இதுல இருந்தே உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? அதுக்காக தான் இந்த சாப்டர்ஸ்ல இந்த எக்ஸசைஸ் மட்டும் பாத்துக்கோங்க. ஒரு சிலதெல்லாம் ஃபுல்லா சொல்லிருப்போம், அதை ஃபுல்லா பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்றது. ஓகேங்களா? ஆனா இப்படி ப்ரிப்பேர் பண்றதுனால ஓகே. இல்ல சார் நான் ஃபர்ஸ்ட் வால்யூம் ஃபுல்லா பாத்துக்கிறேன், செகண்ட் வால்யூம்ல மட்டும் இம்பார்ட்டன்ஸ் பாத்துக்கிறேன் அப்படின்னாலும் ரொம்ப நல்ல ஐடியா. ஃபர்ஸ்ட் வால்யூம் ஃபுல்லா பாத்துருங்க, ரொம்ப நல்லது. அடுத்து கெமிஸ்ட்ரி எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 1 2 5 6 7 8 9 11 12 13 15 இந்த லெசன் தான் சொல்லியிருக்கேன். ஏன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் சாப்டர்ல எப்பயுமே நமக்கு ஒரு 5 மார்க் வந்துடும். செகண்ட் சாப்டர்ல மேபி டைபோரின் வந்து நம்ம கேட்கலாம். ஃபிஃப்த் லெசன்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த Crystal field theory, VBT theory, அதுக்கப்புறம் அதை பேஸ் பண்ணின ப்ராப்ளம் மாதிரியான சம்ஸ் இதெல்லாமே வந்துடும். சிக்ஸ்த் ஸ்டெப்ல வந்து பாத்தீங்கன்னா, சிக்ஸ்த் லெசன்ல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு மோஸ்டா என்ன கேட்பாங்க அப்படின்னா metal excess, metal deficiency defects, Schottky and Frenkel defect, அதுக்கப்புறம் இன்னும் வேற என்ன இருக்கும், அந்த பேக்கிங் எஃபிஷியன்சி மூணு கேல்குலேஷன்ஸ் நமக்கு இருக்கும் இல்லைங்களா, அது. அதுக்கப்புறம் crystalline solids, amorphous solids, octahedral void space, tetragonal void space. So இந்த மாதிரியான ஒரு சில கொஸ்டின்ஸ் இருக்கு, அதை கேட்டுருவாங்க. செவன்த் லெசன் எடுத்தோம்னா first order reaction, zero order reaction, half life period, Arrhenius equations நாலு தான். எயித் லெசன்ல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஆஸ்வால்ட் டைலூஷன்ல நர்ன்ஸ்ட் ஈக்குவேஷன் முடிஞ்சு அவ்வளவுதான், 5 மார்க் வந்துடும். நைன்த் லெசன்ல செல்ஸ் எல்லாமே பாத்துக்கோங்க, டேனியல் செல்லு, வேற என்ன இருக்கு, மெர்க்குரி பட்டன் செல்லு, இந்த மாதிரி செல்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அது பாத்துக்கோங்க. சால்ட் பிரிட்ஜ் பாத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபாரடேஸ் லாஸ் பாத்துக்கோங்க. மோஸ்டா நமக்கு 5 மார்க் வந்துடும். நைன்த் லெசன்ல வந்து பாத்தீங்கன்னா, சாரி நைன்த் லெசன் தான் இப்ப சொன்னோம்னா, 11th லெசன்ல Victor Meyer Lucas test, naming reactions போதும். அடுத்து 12th lesson எடுத்தீங்கன்னா அதே மாதிரி நேமிங் ரியாக்ஷன்ஸ் அடிஷ்னலா வந்து நம்ம யூரோட்ரோபினா, ஆல்டால் கண்டென்சேஷன் ரியாக்ஷன், கேனிசாரோ ரியாக்ஷன்ஸ் இதெல்லாம் பார்த்துக்க போறோம். 13th லெசன்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த primary, secondary and tertiary amines அதோட டிஸ்டிங்யூஷன் பார்த்துக்கோங்க, நேமிங் ரியாக்ஷன் பார்த்துக்கோங்க. 15th லெசன்லயும் ஒரு சில கொஸ்டின்ஸ் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் இருக்கு. அந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ்லாம் நான் இங்க கொடுத்துருக்கேன் பாருங்க. ஜஸ்ட் டவுன்லோட் அப்படிங்கிற இந்த வேர்டை மட்டும் கிளிக் பண்ணீங்கன்னா போதும், உங்களுக்கு டைரக்டா நம்ம யூடியூப் சேனலுக்குள்ள போயிடும். அதுல கெமிஸ்ட்ரி இம்பார்ட்டன்ட் வீடியோஸ் அப்லோட் பண்ணிருப்போம், நீங்க அதில் பாத்துக்கலாம். அதே மாதிரி பிசிக்ஸுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் லெசன்ஸ் என்னென்ன ஃபுல் போர்ஷன் தான் நமக்கு. அதுல ரெண்டே ரெண்டு லெசன் மட்டும் நம்ம ஸ்கிப் பண்ணிட்டோம். ஏன்னா இதெல்லாம் 5 மார்க்ஸ் பேஸ் பண்ணி எடுத்தது தான். ஃபர்ஸ்ட் லெசன்ல இருந்து ஃபர்ஸ்ட் 3 லெசன்ல இருந்துமே ஒவ்வொரு 5 மார்க் வந்துடும், உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதுல ஃபிஃப்த் லெசன்ல emission absorption spectrum, emission spectrum பார்த்தோம்னா நமக்கு கண்டிப்பா ஒரு 5 மார்க் கொஸ்டின் வந்துடும். இது இல்லாம எக்ஸ்ரேவோட கேரக்டரிஸ்டிக்ஸ், அதுக்கப்புறம் வேற என்ன கொஸ்டின்ஸ் பார்த்தோம். சரி, அதுல ஒரு சில கொஸ்டின்ஸ் இருக்கு, நான் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், அதுல பாருங்க. சிக்ஸ்த் லெசன், செவன்த் லெசன் எவ்வளவு இம்பார்ட்டன்ட் உங்களுக்கே தெரியும். இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த Fizeau's formula, lens maker formula, mirror formula இதெல்லாமே நீங்க மெயினா படிச்சாகணும். செவன்த் லெசன் வந்து பாத்தீங்கன்னா nth minimum, mth minimum, nth maximum, mth maximum, bandwidth இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாமே இருக்கும். 8, 9, 10லயும் ஒரு சில இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸா இருக்கு. இதை மட்டுமே நம்ம படிச்சாலே போதும், நமக்கு வந்து ஈஸியா எல்லா கொஸ்டின்ஸுமே நம்ம எழுதிடலாம். அதே மாதிரி பயாலஜி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா பயோ பாட்னில நான் இங்க கொடுத்துருக்கேன் பாத்தீங்களா, இந்த பர்டிகுலர் லெசன்ஸ் மட்டுமே படிங்க. பயோ ஜுவாலஜி நீங்க புக் பேக் மட்டுமே படிச்சா போதும். ஆனா பயோ பாட்னி புக் இன்னுமே படிச்சாகணும், ஓகேங்களா? கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா நான் ஈஸியா 90+ எடுக்கிறதுக்கு வழி என்னன்னா இங்க இருக்கு பாருங்க, 1 to 5, 8 to 11, 13, 14, 16 இந்த லெசன்ஸ் மட்டுமே படிச்சாகணும். ஆனா உங்களுக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல மோஸ்டா வந்து புக் பேக் கொஸ்டின்ஸ் மட்டும் தான் கேட்பாங்க. அப்படிங்கிறதுனால எல்லா லெசனோட புக் பேக் கொஸ்டின் நீங்க படிச்சிட்டீங்கன்னா சென்டம் போறதுக்குமே வாய்ப்பு இருக்கு, ஓகேங்களா? ஓகே, அடுத்து இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா 12thல கெமிஸ்ட்ரி அண்ட் பிசிக்ஸ்க்கான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் மட்டும் நம்ம இங்க அப்லோட் பண்ணியிருக்கோம். நம்மளோட யூடியூப் சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து நான் உங்களுக்கு இங்க கொடுத்துருக்கேன். இந்த டவுன்லோட் அப்படிங்கிற சிம்பிளை நீங்க கிளிக் பண்ணா மட்டும் போதும், நம்ம வீடியோக்குள்ள போயிடும். அதுல இருந்து நீங்க டவுன்லோட் பண்ணி எக்ஸாம்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். எல்லா லெசனுக்குமான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் இருக்கும் கெமிஸ்ட்ரியில. பிசிக்ஸ்ல மட்டும் என்ன பண்ணிருப்போம்னா, இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் பப்ளிக் எக்ஸாம்ல first midterm, quarterly, second midterm, half yearly, revision test இந்த மாதிரி எல்லா எக்ஸாம்லயும் கேட்ட கொஸ்டின்ஸ் எல்லாம் எடுத்து கொடுத்துருப்போம். ப்ராப்ளம்ஸ் மட்டும் கொடுக்கலையா, அந்த ப்ராப்ளம்ஸ் வந்து உங்களுக்கு தனி வீடியோவா வரும். ஓகேங்களா? ஸோ இதை மட்டுமே நீங்க படிச்சாலே போதும், ஈஸியா மார்க் ஸ்கோர் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் நம்ம சேனல்ல நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க, அவங்க எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன் அப்படின்னா இதுக்கு அடுத்து இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ, நீங்க எக்ஸாம்க்கு ப்ரிப்பேர் பண்றதுக்கு தேவையான நிறைய வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். அந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே வரணும் அப்படின்னா நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருந்தா மட்டும் போதும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்குமே இது யூஸ்ஃபுல்லா இருக்கும் இல்லையா? இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். அடுத்து ஃபோர்த் வீக் பிளான்ஸ் நம்ம அப்லோட் பண்ணிடுவோம். 8 வீக் சேலஞ்சை ஃபாலோ பண்ணிட்டே வாங்க, ஈஸியா வந்து சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணுங்க. ஓகேங்களா? அடுத்த வீடியோல பார்க்கலாம்.